கோயமுத்தூர் தமிழ்நாட்டின் முக்கிய தலைநகராக உருவாகிறது. ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளின் டார்கெட் கோவைதான். தமிழ்நாட்டின் கொங்கு மண்டல பகுதியில் கோயமுத்தூர் தான் டாப். மேலும் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மாவட்டமான கோயமுத்தூரின் பல பகுதிகள் பிரிக்கப்பட்டு ஈரோடு மாவட்டமாகவும் திருப்பூர் மாவட்டமாகவும் உதயமானது. கோவை மாநகராட்சி சென்னை மாநகராட்சி போல் அல்லாமல் ஒரு தனித்துவம் வாய்ந்த காலநிலையை கொண்டது. கோயமுத்தூர் நகரைச் சுற்றியும் மிக பழமை வாய்ந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் ஈரப்பதமான காற்று கோவை மாநகரை எப்பொழுதும் சில்லென்று வைத்திருக்கிறது. சென்னையை விட சிறு குறு தொழில்களை அதிகமாக கொண்டதுதான் கோவை மாநகரம். மேலும் கோவை மக்களின் கொங்கு தமிழ் ஸ்லாங் கேட்பதற்கு காதுக்கும் மனதுக்கும் ஒரு சுகமான அனுபவத்தை கொடுக்கும். மேலும் பல வகையான சிறப்புகளை கொண்ட கோவை மாநகரத்தின் மீது ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளின் பார்வை திரும்பி இருக்கிறது. பிஜேபியின் அண்ணாமலை சென்னை தலைநகரில் அரசியல் செய்வதை விட்டுவிட்டு கோவை மாநகராட்சியின் மீது தன் பார்வையை காட்டுகிறார். தன்னை சவுக்கால் அடித்து எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் மக்களுக்காக நான் சவுக்கடி வாங்க தயாராக இருப்பேன் என்று கூறி கொங்கு கோவை மக்களின் அனுதாபத்தை பெற முயற்சித்து வருகிறார். இந்த அண்ணாமலையின் கோவை அரசியல் யாரை கதிகலங்க வைக்கிறதோ இல்லையோ, நம்ம கோவை தொகுதியின் சிட்டிங் எம்எல்ஏவான வானதி ஸ்ரீனிவாசன் மேடத்தை கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் அரசியலும் கோவை மாநகரை சுற்றியே அமைய இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கோவை மாநகரிலிருந்து தன் அரசியல் பாத யாத்திரையை தொடங்கப் போவதாகவும், அதுவும் கோவை கொங்கு மண்டல பகுதியில் தனக்கு ஏராளமான ரசிகர் படை இருக்கிறார்கள், நான் கோவையில் தான் என் முதல் அரசியல் பயணத்தை தொடங்கப் போவதாக அறிவித்துள்ளார். இது தவிர நாம் தமிழர் கட்சி சீமானின் அரசியலும் கோவை மாநகரை குறிவைத்து அரசியல் ஆட்டத்தை அவரும் ஆரம்பித்துள்ளார். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக வைத்துத்தான் கோவை மாநகரில் பொதுக்கூட்டம், அல்லுமா பாசாபாய் இரங்கல் செய்திகள் என்று தன் பங்குக்கு கோவை மாநகரில் ஆட்டம் காண்பித்து வருகிறார் சீமான். மேலும் அதிமுகவின் கோட்டையாக இருக்கும் கோவை மாநகராட்சியை வளர்த்து விட்டதில் ஒரு பங்கு அதிமுகவுக்கு இருக்கத்தான் செய்கிறது. அதற்கு சான்றாக கோவையின் போக்குவரத்து நெரிசலை குறைக்க பல பாலங்கள், மேம்பாலங்கள் கொண்டு கோவை மாநகரின் போக்குவரத்து நெரிசலை குறைத்ததில் அதிமுகவுக்கு முக்கிய பங்கு உள்ளது. அங்கு இருக்கும் அதிமுக முக்கிய புள்ளியான எஸ் பி வேலுமணி தன் அரசியலை தனித்து நின்று கோவையை அதிமுகவின் கோட்டையாக மாற்றியவர். கடந்த அதிமுக ஆட்சியில் கோவை மாநகர மக்களுக்கும் நகருக்கும் பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியும் காட்டியுள்ளார். ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகம் போன தேர்தலில் கொங்கு மண்டலமான கோவையில் தன் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முடியாமல் போனதற்கு இன்றளவும் வருத்தப்பட்டு கொண்டுள்ளது என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் திமுகவின் இந்த பின்னடைவுக்கு காரணமான மக்கள் நீதி மய்ய கமலஹாசன் கூட்டணிக்கு ஒதுக்கிய சீட்டில் கோவை மேற்கு தொகுதியில் நின்று சோடை போன கமலஹாசன் தொகுதியை பிஜேபிக்கு தாரை வார்த்தார். அதற்கு பதிலாகத்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜி என்னும் அஸ்திரத்தை கொங்கு மண்டலமான கோவைக்கு நியமித்தார். செந்தில் பாலாஜியின் கோவை அரசியல் தடாலடியாக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார். செந்தில் பாலாஜியின் அரசியல் அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒருவித பயத்தை கண்டிப்பாக காட்டியிருக்கும். பிஜேபியால் செந்தில் பாலாஜிக்கு பயம் காட்டப்பட்டது. இருந்தாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி கோவை மாநகரை திமுகவின் கோட்டையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றுவேன் என்று கூறி கோவை மாநகரின் அரசியலை தன் கையில் எடுத்து பம்பரமாக வேலை செய்து காய்களை நகர்த்தி வருகிறார். கோவையை குறிவைக்கும் அரசியலால் கோவை மக்களுக்கும் கோவை மாநகருக்கும் என்ன கிடைக்கப் போகிறது என்று ஒருபுறம் இருந்தாலும், ஒருபுறம் பிஜேபி அரசும் ஒருபுறம் திமுக அரசும் கோவை மாநகருக்கும் மக்களுக்கும் மெட்ரோ ட்ரெயின், உலகத்தரத்திலான ஆறு வழிச்சாலைகளும் சிறு குறு தொழில்களை ஊக்குவிக்கும் வகையில் பல திட்டங்களையும் தீட்டி உள்ளது. மேலும் கோவை மக்களுக்காக பல நலத்திட்ட உதவிகள் என்று கோவை மாநகருக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய ஜாக்பாட் காத்திருக்கிறது. ஓகே வீவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.